இந்த சைடும் பார்க்கணும். உன் வீட்டு சைடு தப்பை வச்சுக்கிட்டு நீ போய் அவனை கொலை பண்ணேன்னா என்ன லாஜிக்? என்னமோ தெரியல. உங்களோட இதில் ஒருத்தன் சப்போர்ட் வேற, அவர் வந்து எங்கள் ஜாதியை சேர்ந்தவர், அவனோட வாழ்க்கையை நம்ம பார்க்கணும்ல. ஏய், உன்னை பற்றிலாம் பேசவே கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். திருப்பி திருப்பி நீ என்னை பேச வைக்கிற. நான் யாரை பற்றி சொல்கிறேன்றது உங்களுக்கு தெரியும். வீடியோ காட்டுறேன் பாருங்க.
ஆக்சுவலா இதை பொறுத்த வரைக்கும் அந்த சுர்ஜித் பிரதர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர் தான், தென் மாவட்டம். ஸோ அவர் வந்து கொலை பண்ணியிருக்காரு. அவரோட எதிர்காலமும் இருக்கு, அவரும் நல்லா இருக்கணும் இல்லையா? எனக்கு என்ன ஆசைனா சுர்ஜித் எதிர்காலமும் நல்லா இருக்கணும், பாதிக்கப்பட்டவங்களும் பாதிக்கப்படாம இருந்திருந்துருக்கலாம்.
இவன் தான் இவன் இவன் அதுக்கு மேலே இவ பெருமைக்கும் பெருமை அல்ல, எப்படி சொல்றது தெரியல. இவன் பேசுறது வந்து உண்மையிலே பெருமைக்காக மட்டும்தான் பேசுகிறான். நான் அந்த ஜாதி பெருமை அவ்வளோதான். ஜாதி பற்றுங்கிறது வேற, ஜாதி வெறிங்கிறது வேற, ஜாதி பெருமைங்கிறது வேற. இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒருத்தனுக்கு ஜாதி வெறி, ஒருத்தனுக்கு ஜாதி பெருமை. ஜாதி பற்றெல்லாம் இவங்க எவனுக்குமே கிடையவே கிடையாது. மொத்தம் ஜாதியை பற்றி எதுக்கு, என்ன ஜாதியாக இருந்தால் என்ன? எனக்கு அந்த கான்செப்ட் தான் இப்போ வரைக்கும் புரியவே மாட்டேங்குது. இவனை பற்றியெல்லாம் பேசவே கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன் நான், இந்த வாட்டர்மெலன் Psycho. ஆனால் பேச வேண்டிய சூழ்நிலை ஆயிருச்சு. அவர் வந்து எங்கள் ஜாதியை சேர்ந்தவர், அவரோட வாழ்க்கையை நம்ம பார்க்கணும்ல. அப்படியே முதல் ஓ வாழ்க்கையை பாடுறா, உன்னைய பார்த்தே ஊரே சிரிச்சுக்கிட்டு இருக்கு. நீ பெருமை நினச்சி நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்க. நானும் சரி பெரிய மனுஷன் வாடா போடான்னு பேசக்கூடாது அப்படின்னு நினச்சிதான் போன வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், வயசுல பெரியவராக இருக்காரு, வாடா போடான்னு பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஆனால் இந்த வீடியோவில் நீ என்னை பேச வச்சுட்ட. ஏன்னா அந்த ஒரு வீடியோவில் எதுலேயோ ஒன்றில் பார்த்தேன், பரிதாபங்கள் யூடியூப் சேனல் தான் நினைக்கிறேன், வயசுக்கு மரியாதை கிடையாது செயலுக்கு தான் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ எதுலேயோ ஒன்றில் பார்த்தேன். அந்த மாதிரி தான் நீ பண்ணுற செயலுக்கு ஏற்ற மாதிரி தான் உனக்கு மரியாதை கிடைக்கும். வயசு உனக்கு எவ்வளோ வயசாக வேணாலும் இருந்துட்டு போட்டும், உனக்கு எவனும் மரியாதையே தர மாட்டாங்க. உன்னுடைய எண்ணம், செயல், சிந்தனை நல்லா இருந்துச்சுன்னா